ஒருமுறை கொடுத்த பொருளுக்கு மீண்டும் அடுத்த வருடம் விலை ஏறும்போது அதற்கு மீண்டும் கொடுக்க வேண்டுமா வீட்டில் உள்ள விலை உயர்ந்த பொருளுக்கு ஜக்காத்து கடமையா நாம் அணிந்திருக்கும் நகைக்கு கொடுக்க வேண்டுமா என்றால் தேய்மானம் உள்ள பொருளுக்கு கொடுக்க வேண்டாம் என்கிறார்களே அதை பற்றி தெளிவுப்படுத்துங்கள் நீங்கள் கேட்குறாங்க ஒரு முறை கொடுத்த பொருளுக்கு திரும்ப கொடுக்க தேவையில்லை அது ஒரு கொடுத்தாச்சுன்னா அந்த பொருள் தூய்மை ஆயிடுச்சு அதுக்கப்புறம் திரும்ப அதுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அந்த பொருள் வளர்ச்சி அடைந்தால் கொடுக்கணும் அந்த பொருளுடைய மதிப்பு வளர்ச்சி அடைந்தால் ஏற்கனவே கொடுத்த மதிப்பு பத்து லட்சம் இன்னைக்கு அதனுடைய மதிப்பு பன்னெண்டு லட்சம் அப்ப நான் பத்து லட்சத்து தான் கொடுத்துருக்கேன் இன்னொரு ரெண்டு லட்சத்துக்கு கொடுத்துருக்கேன் ரெண்டு லட்சம் எனக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துல இப்போ வருமானம் ஆயிடுச்சு இப்ப நான் இதை வித்தோம்னா எனக்கு பன்னெண்டு லட்சம் கிடைச்சிருக்கல அப்படின்னா மீதி இருக்கிற அது அதனுடைய மதிப்பு அதிகரித்து இருக்கிற மிச்சம் இருக்கிற மதிப்புக்கு நம்ம கொடுக்கணும் ஏற்கனவே கொடுத்த மதிப்புக்கு கொடுக்க தேவையில்லை ஒண்ணு நான் வந்து வாங்கின பொருளை பொருளாகவே ஜக்காத்து கொடுத்துட்டோம்னா அது ஒரு வகை பணமாக சக்காத்து கொடுத்தோம்னா அதுக்கு ஒரு வகை பொருளாக கொடுக்கறது நான் என்ன நூறு கிராம் தங்கம் வாங்கினேன் ரெண்டு கிராம் தங்கத்தை ஜக்காத்தா கொடுத்துட்டேன் இது எத்தனை வருஷம் ஆனாலும் எவ்வளவு கூடுனாலும் எவ்வளவு குறைஞ்சாலும் அதுல எந்த மாற்றமும் ஏற்படல இந்த இந்த பொருளுக்கும் முழுசான கொடுத்து முடிச்சுட்டேன்னு அர்த்தம் ஆனா இப்ப நம்ம பெரும்பாலும் எப்படி மதிப்பிடுறோம் பொருளை பொருளாக மதிப்பிடாமல் பொருளை பணமாக கன்வெர்ட் பண்ணி மதிப்பிடுற ஒரு பழக்கில இருக்கிறது அப்படி மதிப்பிடும் பொழுது அன்னைக்கு இருந்த மதிப்பு வேற இன்னைக்கு இருந்த மதிப்பு வேற இன்னைக்கு இருக்கிற மதிப்புல பொருளாதாரத்துல அந்த அமௌண்ட்ல டிஃபரன்ஸ் வரும் பொழுது அமௌண்ட்ல கொடுத்தா நீங்க அமௌண்ட்லேட் பண்ணுங்க கால்குலேட் பண்ண கொடுத்தீங்கன்னா கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நூறு கிராமுக்கு ரெண்டரை கிராம் குடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை அது முடிஞ்சிருச்சு நூறு கிராம நீங்க ரூபாயா கால்குலேட் பண்ணி அந்த ரூபாயை அதுல ரெண்டு பெர்சன்டேஜா கால்குலேட் பண்ணனா இன்னைக்கு அந்த ரூபாயுடைய மதிப்பு கூடிடுச்சு அந்த ரூபாயுடைய மதிப்பு கூட கூட நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை வரும் அது மதிப்பு கூடாத பொருள் நமக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது நாம அணிந்திருக்கணும் கொடுக்கணுமா கண்டிப்பா கொடுக்கணும் அது உங்க பொருள் தானே உங்களுடைய பொருள் எதுலாம் இருக்குதோ எல்லாத்தையும் கொடுக்கணும் தேய்மானம் மருந்தா கொடுக்க தேவையில்லை எல்லாம் மார்க்கத்துல சொல்லல தேய்மானம் இருந்தாலும் தேய்மானம் இல்லாட்டியும் வளர்ந்தாலும் வளராவ இல்லாட்டியும் நம்ம அது கொடுக்கத்தான் வேணும்